ஹலோ கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பாவக்காய் வச்சு தொக்கு தான் செய்ய போகிறோம். பாவக்காய்னாலே பார்த்து பயப்படுறவங்க மத்தியில் பாவக்காய்னா வேணும் வேணும்னு கேட்டு விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு தான் நம்ம இன்றைக்கி இந்த தொக்கை பண்ண போகிறோம். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மறுபடியும் கேட்டு சாப்பிடுவாங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நான் வந்து இந்த மாதிரி பெரிய சைஸ் பாவக்காய் ஒன்று எடுத்திருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டில் ரெண்டு பேர் தான், ரெண்டு பேருக்கு தேவையானதுக்கு மட்டும் எடுத்திருக்கேன் நான். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வதக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாக வதங்கி வரும் உங்களுக்கு. இப்போ வந்து பாவக்காய் வதக்கிறதுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். பாவக்காய் ஃபுல்லாக ஃப்ரை ஆகிற அளவுக்கு யூஸ் பண்ணுங்கள், எக்ஸ்ட்ரா ஆயில் ஊற்ற வேண்டாம் பொரிக்கிற அளவுக்கு. இப்போ நான் பாவக்காய் இதில் சேர்த்துக்க போகிறேன். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காவை சேர்த்துக்கோங்க. இப்போ பாவக்காவை நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நம்ம பாவக்காய் எந்த அளவுக்கு பதம் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு பொரியல் பண்ணுறோம், பாவக்காய் ஃப்ரை பண்ணுறோம், உப்பு மிளகாத்தூள் போட்டு நார்மல் ஃப்ரை வீட்டில் பண்ணுவீங்க இல்லையா, அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஜஸ்ட் ஒரு பெஞ்சு சால்ட்டு மட்டும் போட்டு இந்த அளவுக்கு மொறுமொறுன்னு ஃப்ரை ஆகி வர அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி இதை எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இப்போது இதை எடுத்துகிட்டு நான் வேறு பாத்திரத்தில் தனியாக நம்ம இப்போ தாளிப்பு செய்ய போகிறோம். இப்போது நான் வேறு ஒரு பாத்திரம் வச்சுட்டு இதில் வந்து நான் நல்லெண்ணெய் தான் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு நல்லெண்ணெய் வேணும்னா நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா ரீஃபைண்ட் ஆயிலே சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. நல்லெண்ணெய் சேர்க்கும் போது கொஞ்சம் ஃப்ளேவரும் அந்த நல்லெண்ணெயோட ஸ்மெல்லு நல்லா வரும், உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நான் இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு சேர்த்துட்டு இது கொஞ்சம் பொரிஞ்சு வரப்போ ஜீரகம் ஒரு ஸ்பூனு சேர்த்துக்கிறேன். இது கூடவே வெந்தயம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதுதான் தாளிப்புக்கு. இப்போது இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சு வர ஸ்டேஜில் நான் பத்து பல்லு அளவுக்கு பூண்டு தோல் உரித்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு கருவேப்பிலை நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இது கூட நான் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுருங்க வெங்காயத்தை. நல்லா பொன்னிறமாக வரணும், கோல்டன் ப்ரௌனில் வரணும் கலரு. இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இது கூட நம்ம தக்காளி சேர்த்துக்க போகிறோம். குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க.
இது கூட நம்ம தக்காளி வதங்கிறதுக்கு இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி போட்டதுக்கப்புறம் உப்பு போட்டோன்னா சீக்கிரமாக தக்காளி நம்மளுக்கு வதங்கி வந்துடும். அதனால் தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் செய்கிற தொக்குக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா கசப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம காரம் சேர்த்துக்கணும். ஏன்னா இதுக்கப்புறம் ஒரு மெயின் ஐட்டம் சேர்க்க போகிறோம், அதனால் காரம் மெயின். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வெங்காயமும் தக்காளியும் நல்லா சுருளை வதங்கி வரட்டும். இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறம் இது கூட நம்ம தனியாக ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பாவக்காவை எடுத்து ஆட் பண்ணிக்கலாம் இந்த ஸ்டேஜில். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சமாக ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து நீங்கள் செய்கிற தொக்கு அளவு லைட்டாக முழுகிற அளவுக்கு இருந்தால் போதும். தண்ணி எக்ஸ்ட்ரா தண்ணி வைக்காதீங்க. அந்த பாவக்காய் அந்த நம்ம செஞ்ச கிரேவியோடு மிக்ஸ் ஆகணும், அதுக்காக தான் பாவக்காய்க்கு தண்ணி சேர்க்குறோம். இது ரெண்டுமே நல்லா பிளெண்ட் ஆகி சூப்பராக வரும் உங்களுக்கு டேஸ்ட்டு. இப்போது ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ஓரளவுக்கு வந்திருக்கும். ரொம்ப வந்திருக்காது, ஓரளவுக்கு சைட்லலாம் எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நான் ஒரு எலுமிச்சை சைஸ் புளி எடுத்து கழுவிட்டு நல்லா ஊற வச்சுருக்கேன். அது கூடவே நான் ஒரு நாட்டு சர்க்கரையும் சேர்த்து நல்லா கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம இது புளி சேர்க்கறதுனால நம்மளுக்கு வெளியில் ஷெல்ஃபில் நீங்கள் டூ டேஸ் வரைக்கும் வச்சு இதை யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது அவ்வளோ சீக்கிரம் இது. அது இல்லாமல் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒன் வீக் வரைக்கும் ஸ்டோர் பண்ணியும் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் குக் ஆனால் போதும். அந்த புளி வெல்லம் எல்லாம் அப்சர்வ் ஆகி இந்த அளவுக்கு அழகாக எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கும். இப்போ அதோட ஸ்மெல்லே பயங்கரமாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you. Tata, bye bye. Next வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன்.